வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் மீது இன்று அதிகாலை துப்பாக்கிச்சூடு. தொடரும் கைதுகள். மொட்டு கட்சி பிரதிநிதிகளை திடீரென சந்தித்த மஹிந்த ராஜபக்ஷ. நாளை முதல் விசேட போக்குவரத்து திட்டம். மூடப்படவுள்ள முக்கிய வீதிகள். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட சில பகுதிகளில் ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம். வாகன இறக்குமதியாளர்களுக்கு கட்டாயமாகும் நடைமுறை. மீண்டும் ரணிலை நாடும் மக்கள். வெகு விரைவில் மாற்றம் ஏற்படும். முன்னாள் அமைச்சர் சூளுரை. மீண்டும் ஆரம்பமாகும் இலங்கையின் உள்நாட்டு விமான சேவைகள். சமுர்த்தி உத்தியோகத்தர்களுக்கு விரைவில் பதவி உயர்வு. ஓய்வூதிய பிரச்சினைக்கும் தீர்வு. தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் கொள்கலன் வாகன சாரதிகள். இலங்கையில் அதிகரித்த சிறுவர்கள் மீதான வன்முறைகள். குவிந்த முறைப்பாடுகள். தனியார் பேருந்தில் நடக்கும் சம்பவங்கள். வடக்கில் பயணிகள் அசௌகரியம்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறை கடற்பரப்பில் 13 இந்திய மீனவர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டுள்ளது. இந்திய மீனவர்களின் படகிலேறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்ததாகவும், இதன்போது கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டதாகவும் தெரிய வருகிறது. இதனை அடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இந்திய மீனவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். கைதான இந்திய மீனவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ளதால் மீனவர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் நேற்று விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சிலிண்டர் சின்னத்தில் கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமலால் ஜெயசேகர, தற்போது மஹிந்த ராஜபக்ஷவுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான சதிகள் இடம்பெறுவதாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பிலும் மேலும் பல விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமலால் ஜெயசேகர தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷவுக்கு எதிராக பண மோசடி வழக்கு தொடரப்பட்டதாலேயே கைது இடம்பெற்றது. பிணை வழங்கப்படுவதால் அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று அர்த்தமல்ல என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
யோஷித ராஜபக்ஷவுக்கு பிணை வழங்கப்பட்டமை குறித்து நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று விளக்கமளித்தார். குறித்த வழக்கில் யோஷித ராஜபக்ஷ இதுவரை சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை என்று நீதியமைச்சர் தெரிவித்தார். யோஷித ராஜபக்ஷ தொடர்புபட்டுள்ள குறித்த பண மோசடி சம்பவம் சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. இதுவரை யோஷித இந்த வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை. உயர் நீதிமன்றத்தில் ஒரு நபருக்கு குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பு சந்தேக நபராக அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறுவது அவசியம். வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த நபரை சந்தேக நபராக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு சட்டம் அதிபர் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். பிணை சட்டத்தின் விதிகளின்படி அவர் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்காவிட்டால் அல்லது நாட்டை விட்டு தப்பிச் செல்லாவிட்டால் பிணை வழங்குவது இயல்பானது. யோஷிதவுக்கு எதிராக பண மோசடி வழக்கு தொடரப்பட்டதால் தேவையான நடைமுறையின் ஒரு பகுதியாக இந்த கைது இடம்பெற்றது. பிணை வழங்கப்படுவதால் அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று அர்த்தமல்ல.
இலங்கையின் சுதந்திர தின கொண்டாட்ட ஒத்திகைகள் காரணமாக சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது.
குறித்த பகுதியில் நாளை முதல் பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி வரை காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை இந்த விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி கருவாத்தோட்டம் விஜயராம மாவத்தையிலிருந்து வித்யா மாவத்தைக்கான நுழைவாயில், பௌத்தாலோக மாவத்தையிலிருந்து மைட்லேண்ட் பிளேஸுக்கான நுழைவாயில், ஸ்டான்லி விஜயசுந்தர மாவத்தையிலிருந்து இலங்கை மன்ற கல்லூரி வீதிக்கான நுழைவாயில் ஆகியன தற்காலிகமாக மூடப்பட உள்ளன. அத்துடன் ஒத்திகை காலத்தில் ஹோட்டன் பிளேஸிலிருந்து சுதந்திர சதுக்கம் ஊடாக மைட்லேண்ட் பிளேஸுக்கான நுழைவாயில் மூடப்படும் என தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள அரச மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு பிரவேசிக்கும் வாகனங்கள் ஒத்திகையினை பாதிக்காத வகையில் பயணிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் நேற்றைய தினம் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு மிதமான அளவிலும் கொழும்பு, யாழ்ப்பாணம், காலி, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம் மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் ஆரோக்கியமற்ற நிலையிலும் காணப்பட்டது.
இது தொடர்பில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் தெரிவித்துள்ளதாவது: இன்றும் மேற்கூறிய பகுதிகளில் 58 மற்றும் 120க்கு இடையில் காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்தில் வீழ்ச்சியடைந்து காணப்படும். காற்றின் தரம் குறைவதால் உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை மற்றும் பகல் வேளைகளில் 1 மணி முதல் 2 மணி வரை காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்று காணப்படும். நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு அடுத்த 24 மணி நேரத்திற்குள் ஒரு நல்ல நிலைக்கு மேம்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டு வாகன இறக்குமதியாளர்கள் அல்லாத நபர்கள் ஒரு வருடத்திற்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாடு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டாளரின் விதிமுறைகளின் கீழ் நாணய கடிதங்கள் வழங்கப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதற்கு சுங்க பணிப்பாளருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகன இறக்குமதியாளர்கள் அல்லாத நபர்கள் ஒரு வருடத்திற்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும். மோட்டார் வாகன இறக்குமதி தொடர்பான விதிமுறைகளுக்கு இணங்காமல் தொடர்புடைய விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளர் 90 நாட்களுக்குள் தனது சொந்த செலவில் மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும் எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டு அதிருப்தி அடைந்துள்ள மக்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாடுகின்றார்கள் எனவும் வெகு விரைவில் மாற்றம் ஏற்படும் என்றும் முன்னாள் நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் பகுதியில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்தோம் என்று பெருமிதம் கொள்ளும் தார்மீக உரிமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடையாது. பொருளாதார மீட்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த திட்டங்களை தவிர்த்து புதிய திட்டங்கள் எதையும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். பல பொய்களை குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி இறுதியில் சர்வதேச நாணய நிதியத்தின் செயல் திட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவதாக நாட்டு மக்களுக்கு குறிப்பிட்டு குறுகிய அரசியல் வெற்றிக்காக தான் பொய்யுரைத்ததை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் செயல் திட்டத்தை எவ்வித மாற்றமும் இல்லாமல் முன்னெடுப்பதாக குறிப்பிடும் ஜனாதிபதி கடந்த காலங்களில் நாணய நிதியத்தின் செயல் திட்டத்திற்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். நாட்டு மக்கள் எதிர்கொண்டுள்ள அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் குறிப்பிடும் காரணிகள் மூர்க்கத்தனமானவை. வீட்டில் தேங்காய் சம்பல் செய்வதாலும் உணவுக்கு தேங்காய் பயன்படுத்துவதாலும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு என்று பிரதி அமைச்சர் குறிப்பிடுகிறார். காட்டு விலங்குகளினால் விவசாய பயிர்கள் நாசமடைகிறது. அதனால் அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக விவசாயத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார். கடந்த காலங்களில் வீடுகளில் தேங்காய் உணவுக்கு பயன்படுத்தப்படவில்லையா? காட்டு விலங்குகள் வாழவில்லையா? இவ்வாறும் அவர் கேள்வி எழுப்பினார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியிலிருந்து தம்மை இடைநிறுத்தி எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு இடைக்கால தடை விதிக்கும்படி கோரி அக்கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் சி. சிவமோகன் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ஆராய்ந்த யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றம் அத்தகைய இடைக்கால தடை விதிக்க முடியாது என்று உத்தரவிட்டுள்ளது.
கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் சிவமோகனை இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்து இடைநிறுத்தி அந்த நடவடிக்கைகள் தொடர்பாக அவரிடமிருந்து விளக்கம் கோரும் முடிவை கட்சியின் மத்திய குழு அண்மையில் எடுத்திருந்தது. அதற்கு எதிராக கடந்த 22ஆம் தேதி யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் சிவமோகன் சார்பில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கில் தமக்கு எதிராக கட்சிக்குள் எடுக்கப்பட்டிருந்த இடைநிறுத்த உத்தரவுக்கு எதிராக இடைக்கால தடை விதிக்கும்படி சிவமோகன் கோரியிருந்தார். சட்டத்தரணி குருபரனினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் அவர் முன்னிலையாகி நீதிமன்றத்தில் வாதிட்டிருந்தார். ஒரு தரப்பாக சமர்ப்பிக்கப்பட்ட வாதங்களை செவிமடுத்த நீதிபதி எஸ் சதீஸ்கரன் உத்தரவு வழங்குவதை ஒத்திவைத்திருந்தார். உத்தரவு நேற்று வழங்கப்பட்டது. அதில் இடைக்கால தடை விதிக்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்திருக்கின்றார். வழக்கின் முகப்படியே முகாந்திரத்திலேயே அத்தகைய வழக்குக்கான காரணம் ஏதும் இல்லை என்ற முடிவையும் நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் எதிராளிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
கடந்த காலங்களில் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு இருந்த நீண்ட வரிசைகள் தற்போதும் மீண்டும் உருவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு முன்பாக முன்னர் இருந்த நீண்ட வரிசை இப்போது அலுவலகத்தின் வாகன நிறுத்துமிடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு அருகில் வீதிகளில் இரவு முதல் வரிசையில் காத்திருப்பவர்கள் காலை 6 மணியளவில் வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்து செல்லப்படுவதாக தெரிய வந்துள்ளது. 20,000 ரூபாவுக்கு மேல் பணம் செலுத்தி இரவு முழுவதும் வீதியில் வரிசையில் நிற்பதுடன் பலர் வீதிகளில் உறங்குவதாகவும் தெரிய வந்துள்ளது. காலையில் இந்த வரிசை வெளியே தெரியாமல் இருக்கும் வகையில் வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்து செல்லப்படுவதனால் வரிசைகள் வெளியே தெரியாமல் மறைந்து விடுவதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் இரவு முதல் இந்த வரிசையில் காத்திருக்கும் மக்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டு பெறுவதற்கு அதிக அளவு பணம் செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பணம் உள்ளவர்கள் வேறு வகையில் கவனிக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆன்லைனில் 7 மாதங்களுக்கு முன்னர் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்த போதிலும் இன்னமும் அதனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என வரிசையில் உள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் உள்நாட்டு விமான போக்குவரத்தை மீண்டும் தொடங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது.
அண்மையில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய வளாகத்தில் நடந்த ஒரு சிறப்பு கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதால் விமான நிலைய வசதிகளை முடிந்தவரை விரிவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலின் போது முடிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போதுள்ளவற்றுடன் குறைந்தது 20 செக்-இன் கவுண்டர்களையாவது சேர்க்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இதற்காக தேவையான இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கடந்த கலந்துரையாடலின் போது வசதிகளை மேம்படுத்தவும் பிற சர்வதேச விமான நிறுவனங்களை நமது விமான நிலையத்திற்கு அழைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றார். அதன் அடிப்படையில் 2028ஆம் ஆண்டுக்குள் சுமார் 12 மில்லியன் விமான பயணிகளின் எண்ணிக்கையை எதிர்பார்க்கும் வகையில் அதற்கு தேவையான ஆலோசனைகளை அமைச்சர் வழங்கினார்.
சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு முன்னெப்போதும் இல்லாத வகையில் பதவி உயர்வு முறை ஏற்படுத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது.
கிராமப்புற அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே இதனை தெரிவித்தார். கம்பஹா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற சமூக வலுவூட்டலுக்கான தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்படி அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் பதவி உயர்வு வழங்குவதற்கு தேவையான தேர்வுகள் மற்றும் நேர்காணல்கள் இந்த ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்குள் நடத்தப்படும். சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் ஓய்வூதிய பிரச்சினையை சில வாரங்களுக்குள் தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
இறக்குமதி செய்யப்பட்டு கொள்கலன்களை விடுவிப்பதில் ஏற்படும் காலதாமதத்தை இந்த வாரத்திற்குள் தீர்க்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிக்கப் போவதாக கொள்கலன் வாகன சாரதிகள் சங்கம் எச்சரித்துள்ளது.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள, இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை விடுவிப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் கொள்கலன் வாகன சாரதிகளுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடிப்படை சுகாதார வசதிகள் இன்மை உள்ளிட்ட பல்வேறு இன்னல்களை சாரதிகள் எதிர்கொள்வதாக தெரிவித்த அவர், இந்த கால தாமதத்தை இந்த வாரத்திற்குள் நிவர்த்தி செய்யாவிட்டால் தொழிற்சங்க போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்துள்ளனர். தொழிற்சங்க நடவடிக்கையானது இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி ஆகிய இரண்டையும் பாதிக்கும். சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கிடையில் ஒருங்கிணைப்பு இல்லாததால் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். சுங்கத்துறைக்கு கூடுதலாக தொடர்புடைய பிற அரசு நிறுவனங்களும் 24 மணி நேரமும் வேலை செய்ய வேண்டும் என்று கூறிய அவர், பிரச்சினையை தீர்க்க பாதுகாப்பு படை வீரர்களை சம்பந்தப்பட்ட பணிகளுக்கு அரசு ஈடுபடுத்த வேண்டும் என்றும் பரிந்துரைத்தார். இந்நிலையில் சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 2 கொள்கலன்களிலிருந்து 20 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான பொருட்கள் சுங்கத்தினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. துபாய் மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளிலிருந்து குறித்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. வாசனை திரவியங்கள், பாதணிகள், சாக்லேட் உள்ளிட்ட பல பொருட்கள் பொறுப்பேற்கப்பட்ட கொள்கலன்களில் அடங்கியுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முகவரிகளுக்கு குறித்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. அந்த முகவரிகள் அனைத்தும் போலியானவை என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
அரசியல் கைதிகள் விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசு நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் அதற்கான நாள் குறிக்குமாறும் சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அவரால் இன்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இந்திய மற்றும் சீன பிரயாணங்களை தொடர்ந்து நாடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ள அபிவிருத்தி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கிற்கு வருகை தருவது என்பது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பலப்படுத்தும் அரசியல் பயணமாக அமையாது. தமிழர்கள் எதிர்நோக்கும் அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார பிரச்சினைகளின் தீர்வுக்கு அடித்தளமிடும் விஜயமாக இருக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். விசேடமாக தமிழர் தாயகத்தில் மக்கள் முன்னின்று ஜனாதிபதி அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என நம்பிக்கை அளித்ததை நாம் மறக்கவில்லை. ஆனால் அதனை மறுதளிக்கும் வகையில் அண்மையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அரசியல் கைதிகள் என்று சிறைகளில் எவருமில்லை என தெரிவித்திருக்கையில் இது விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசு நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் அதற்கான நாள் குறிக்குமாறும் கோரிக்கை விடுப்பதோடு அதற்கான துரித நடவடிக்கையை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்க்கட்சியும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிப்பது இல்லை என கூறியிருக்கும் சந்தர்ப்பத்தில் அதனை உரிய வகையில் பயன்படுத்தி அரசியல் கைதிகளை நிபந்தனையின்றி விடுதலை செய்யுமாறு கேட்கின்றோம். மேலும் முன்னாள் போராளிகள் மற்றும் நீண்ட நாள் சிறை கொடுமையின் பின்னர் நீதிமன்றத்தினால் குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்யப்பட்டு அரசியல் கைதிகள் மீளவும் விசாரணை என அச்சுறுத்துவதும் கைது செய்யப்படுவதும் தடுத்து வைப்பதையும் நிறுத்துவதோடு அவ்வாறு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரை விடுதலை செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறோம் என மேலும் தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் மீதான கடுமையான பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பாக 2024ஆம் ஆண்டில் 321 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. 2024 ஜனவரி 1 முதல் டிசம்பர் 31 வரை பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்பாக 580 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலகட்டத்தில் சிறுவர்கள் தொடர்பாக மொத்தம் 8746 முறைப்பாடுகள் தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபைக்கு கிடைத்துள்ளன. இதில் அதிக எண்ணிக்கையிலான முறைப்பாடுகளாக 2746 முறைப்பாடுகள் சிறுவர் பாதுகாப்பு தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ளது. சிறுவர்கள் மீதான சித்திரவதை தொடர்பாக 1950 முறைப்பாடுகளும் சிறுவர்கள் யாசகம் பெறுவது தொடர்பாக 229 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. பாலியல் வன்கொடுமை தொடர்பாக 42 முறைப்பாடுகளும் பாலியல் செயல்களுக்கு சிறுவர்களை தூண்டுவது தொடர்பாக 25 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளன. இதற்கு இடையில் கடந்த ஆண்டில் குழந்தை திருமணங்கள் தொடர்பாக 14 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. மேலும் நிர்வாண புகைப்படங்களை இணையதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டல்கள் தொடர்பாக 151 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. 2024ஆம் ஆண்டில் தற்கொலை முயற்சி தொடர்பாக 18 முறைப்பாடுகளும் போதைப்பொருள் பழக்கம் தொடர்பாக 120 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு வயது குறைந்த கர்ப்பங்கள் தொடர்பாக 53 முறைப்பாடுகளும் பிறப்பு சான்றிதழ் இல்லாத சிறுவர்கள் தொடர்பாக 39 முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு 10ஆம் குழனி பகுதியில் உள்ள கடையொன்று இனந்தெரியாத நபர்களினால் தீ வைக்கப்பட்டு எரியூட்டப்பட்டுள்ளது.
இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது உடைமைகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. கித்துள் ஊத்து மொரவெவ பகுதியைச் சேர்ந்த அருள் பிரகாஷ் என்பவரது கடையை இவ்வாறு தீ வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மொரவெவ போலீஸ் நிலையத்தில் கடை உரிமையாளரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மொரவெவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். புரட்சித் தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரனின் 108வது பிறந்த தின நிகழ்வானது நேற்றைய தினம் பண்டத்தரிப்பு சாந்தி விநாயகர் கலையரங்கில் நடைபெற்றுள்ளது. அனைத்துலக எம்ஜிஆர் பேரவை மற்றும் எம்ஜிஆர் முன்னேற்றக் கழகம் ஆகியன இணைந்து இந்த பிறந்தநாள் நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தன. இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக யாழ்ப்பாணம் பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் கலந்து சிறப்பித்தார். மங்கள விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டு எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவப்பட்டது. இதன்போது புற்றுநோய், சிறுநீரக நோய், பார்வை குறைபாடு போன்றனவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலருணவு பொதிகள் வழங்கல், விளையாட்டில் வெற்றியீட்டியவர்களுக்கு பரிசில்கள் வழங்கல், சிறுவர்கள் முதியோர்களுக்கு உதவி வழங்கல் மற்றும் கலைஞர்கள் கௌரவிப்பு என்பன இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட செயலாளர், அனைத்து எம்ஜிஆர் பேரவையினர், எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தினர், கிராம சேவகர், எம்ஜிஆரின் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றிய தனியார் பேருந்தினர் பயணிகளுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்துவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்து தனியார் பேருந்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. அதிகளவான பயணிகளை ஏற்றியவாறு பயணித்து பேருந்தின் காப்பாளர் பயணிகளின் இருக்கைக்கு மேலாக கடந்து சென்று அசௌகரியங்களை ஏற்படுத்தியமை பயணிகளால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி முகமாலை பகுதிக்கு இடையில் இச்சம்பவம் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.